என்ன நடந்தது ஈரோடு மாவட்ட தலைவி ஏற்பு விழால என்ன நடந்தது அப்படின்றது எங்க நேயர்களுக்காக தெளிவா விளக்கு.
ஈரோடு மாவட்டத்துல ஒரு பெரியவங்க இருக்கிறாங்க, ஒரு தலைவி ஏற்கனவே இருக்காங்க, ஒரு அம்மா. அவங்க உடல்நிலை காரணமாக இறந்து போறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு பெரிய பிள்ளைங்க இருப்பாங்க. அதுல முதல் பொண்ணு தான் எங்க அம்மா ராதிகா அம்மா. அவங்க இவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, மண்டபத்தை விட்டு வெளியே போங்கன்னு சொன்ன உடனே இவங்களுக்குள்ள கோபம் வந்து என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற சின்ன சின்ன திருநங்கைகள் அந்த அந்த அவங்கள சார்ந்தவங்களை எல்லாம் அப்படி புஷ் பண்ணி விட்டு அவங்க என்ன பண்றாங்க, எந்த அளவுக்கு அட்ராசிட்டி பண்ண முடியுமோ, வச்சிருக்கிற சாப்பாடு, அப்போ மன்னிப்பு கேட்கறதுங்கிறது சும்மா சாதாரணமா ஏமா நாங்க தெரியாம பேசிட்டு எங்களை மன்னிச்சிருங்க, அது வந்து ஒரு அவங்களோட மனசை சாந்திப்படுத்தாது கண்டிப்பா. ஏன்னா அவ்வளவு அந்த அளவுல அந்த அம்மா காயப்பட்டிருக்காங்க, அப்ப பாதிக்கப்பட்டவங்க.
பாதிக்கப்பட்டவர்கள்.
அப்ப அவங்களுக்கு என்ன நான் கோரிக்கை வச்சேன் அப்படின்னா, நான் வந்து டைரக்டா இவங்கள்ட்ட அந்த கோரிக்கை கொடுக்கல, அம்மா மூலம் தான் அந்த கோரிக்கையை கொடுத்தோம். இன்னைக்கு டைரக்டா கோரிக்கை கொடுத்துருந்தேன். அதாவது ஆரம்பத்துல திருநங்கைகள் வந்து ஒரு சில தவறுகளை செஞ்சுட்டு தன்னை காப்பாத்திக்க இன்னொருத்தர் மேல பழி போடுவாங்க. அதுக்கு ஒரு தலைவிகள் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அந்த தலைவிகள் அவங்கள கண்ட்ரோல் பண்றாங்களா இல்லையான்னு தெரியல, அப்படி ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்கு. ஆனா அட்ராசிட்டி அராஜகங்கள் நடந்துட்டு தான் இருக்கு.
உங்களோட கோரிக்கையை தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்துல இருக்கக்கூடிய நாயக்குகள் எல்லாமே ஏற்றுக்கிட்டாங்களா?
கண்டிப்பா ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் மாறிட்டே இருக்கும்போது இன்னைக்கு இவங்களுடைய வாழ்வாதாரத்திலேயே மாற்றம், அப்ப மாற்றங்கள் இருக்கும்போது இது உடனே தீர்வு இல்லைனாலும் 2026 இதுக்கு கண்டிப்பா தீர்வு வரும். ஏன்னா இப்போ எல்லா நாயக்குகள் சிஸ்டம் இன்னும் நேரடியா வந்து நம்மள்ட்ட பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த மாலக்குகள்ல பயந்திருக்கிற நாயக்குகள் இருக்காங்க.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா 30/8/2025 ஈரோடு மாவட்டத்துல தலைவி பதவி ஏற்பு விழா அப்படின்ற ஒரு விழால ஒரு பெரிய, அதாவது தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரியான பிரச்சனை வந்ததே இல்லை அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. அந்த பிரச்சனை குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனல்ல நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். அந்த பிரச்சனை எதற்காக நடந்தது, என்ன நடந்தது அப்படின்றத குறித்தும் அந்த பிரச்சனையை முடித்து வைத்தவங்களே நம்மளோட பேசுறதுக்காக வந்திருக்காங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா பபிதா ரோஸ் அப்படின்றவங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் மேடம்.
இந்த பிரச்சனை வந்து ஈரோட்ல மிகப்பெரிய பிரச்சனையா தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு பெரிதா பேசக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. என்ன நடந்தது, ஈரோடு மாவட்ட தலைவி ஏற்பு விழால என்ன நடந்தது அப்படின்றத எங்க நேயர்களுக்காக தெளிவா விளக்குங்க மேம்.
வணக்கம், நான் உங்க பபிதா ரோஸ். அதாவது ஈரோடு மாவட்டத்தில் ஒரு பெரியவங்க இருக்கிறாங்க, ஒரு தலைவி ஏற்கனவே இருக்காங்க, ஒரு அம்மா. அவங்க உடல்நிலை காரணமாக இறந்து போறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு பெரிய பிள்ளைங்க இருப்பாங்க. அதுல முதல் பொண்ணு தான் எங்க அம்மா ராதிகா அம்மா அவங்க. அப்ப அவங்க இறந்ததுக்கு அப்புறம் இவங்க தான் தலைவியா பதவி ஏற்கணும். அந்த பதவி ஏற்பு விழாவை எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத முழுக்க முழுக்க தீர்மானம் செய்து அவங்க முதல்லயே ஒரு மீட் போடுறாங்க. அதாவது திருச்சியில எங்க திருநங்கை சமுதாயத்தோட பெரிய பெரிய தலைவிகள்ல ஒரு 5-6 பேரை கூப்பிட்டு வச்சு இந்த நிகழ்ச்சியை எப்படி நடத்தணும், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அழகா நடத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டிஸ்கஸ் பண்ணி அதுல தீர்மானிக்கப்பட்ட டேட்டு தான் 30, 31 ஈரோட்டில் வைக்கலாம் அப்படிங்கிறது மாதிரி அவங்க தீர்மானம் செஞ்சு அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்காக தான் இந்த தமிழ்நாட்டு இருக்கிற, ஏன்னா இந்த ராதிகா அம்மாங்கிறவங்க தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்துஸ்தான், பம்பாய், டெல்லி, ராஜஸ்தான், குஜராத், இன்னும் சொல்லக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையுமே அப்படி ஒரு பெரிய ஒரு நல்ல நல்ல பொசிஷன்ல இருக்கிறவங்கன்னு மட்டும் இல்லை, ரொம்ப நல்லவங்க, நல்ல குணங்களோட மட்டும்தான் வாழ்ந்தவங்க அந்த அம்மா.
பொசிஷன்ல இருக்கக்கூடியவங்க.
அவங்களுக்கு தலைவி பதவின்னு சொன்னோன்னா என்ன பண்றாங்க, இந்துஸ்தான்ல இருந்து சென்னை, தமிழ்நாடு, எல்லா கர்நாடகா, பெங்களூர், ஆந்திரா எல்லா மாநிலங்களுமே தலைவிகள்ல இருந்து பெரிய பெரிய திருநங்கைகள்ல இருந்து எல்லாருமே அந்த ஃபங்க்ஷன் வராங்க. ரொம்ப மிக சிறப்பா நடைபெறதுக்கு ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போது அதுல ஒரு சில வழிமுறைகள் எல்லாம் இருக்கு. அந்த வழிமுறைகளை பின்பற்றணும். அந்த வழிமுறைகள் பின்பற்றுறதுல ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனைகள் முரண்கள் ஏற்படுது. அந்த முரண்களையும் இந்த அம்மா பெரிய மனசு பண்ணி என்ன பண்றாங்க, அப்படியே சாரி சொல்லி சரி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. கொண்டு வர்றதுக்காக இவங்க அவங்க கிட்ட என்ன டாமினேட் பண்றாங்கன்னா, எனக்கு 1,11,000 தப்பு இவங்களே செய்யறாங்க. இவங்க செஞ்சுட்டு 1,11,000 அபராதம் போட்டு மறுபடியும் உள்ள வராங்க.
தப்பு செய்தவர்கள் யார்?
தப்பு செஞ்சவங்க தான் அந்த சோனி நாயக்கு, அவங்கள சார்ந்த ஒரு சில நாயக்குகள், ஏன்னா எனக்கு குறிப்பிட்டு தெரிஞ்ச ஒருத்தங்க இவங்க, அது இல்லாம இன்னும் கிளி நாயக்கு அப்படின்னு இருக்காங்க, லவ்லி நாயக்கு, சீமா நாயக்கு, நூரி நாயக்கு, இந்த மாதிரி இவங்க எல்லாருமே ஒரு சில அங்க என்ன சொல்ல ஏற்று யாருமே தாங்கிக் கொள்ள முடியாத அளவுல வார்த்தைகளை பேசி பிரச்சனையில ஈடுபட்டவங்க. ஆனா அப்படி இருந்தும் அவங்க மன்னிச்சு மறுபடியும் அந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுங்கன்னு சொல்லி கேட்கவே, அப்படின்னா எங்களுக்கு 1,11,000 கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதையும் ஏற்றுக்கொண்டு அந்த சபையில இவங்க கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு ராதிகா அம்மா கொடுத்துருக்குறாங்க.
ராதிகான்றமா
கொடுத்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு முறை செய்ய போறாங்க, அந்த முறையை செஞ்சு முடிச்சிருக்காங்க. அதுலயும் அவங்க சொல்லியிருக்காங்க, இதுல ஏன்னா இவங்க பெரியவங்க, இவங்க தலையில கை வைக்கிறதுன்னா ஒரு தகுதி இருக்கணும். அப்ப அந்த தகுதி உள்ளவங்க மட்டும் எனக்கு கை வச்சா போதும் அப்படின்னு தான் இவங்க சொல்லியிருக்காங்க. அதை மீறி ஒரு சில தகுதியற்றவங்க எல்லாம் கை வச்சிருக்காங்க, அதையும் அவங்க பொறுத்துக்கிட்டாங்க. சரி ஓகே, நம்ம 40-50 லட்சம் ரூபாய் செலவு பண்ணி நம்ம ப்ரோக்ராம் பண்றோம், அந்த ஃபங்க்ஷனை நம்மளே கெடுத்துடக்கூடாதுன்னு எல்லாத்துலயுமே பொறுத்துட்டு இருந்திருக்காங்க. கடைசியில இந்த இறந்து போன அம்மாவுக்கு இவங்க தான் மூத்த பொண்ணு, இவங்க தான் தலைவி. அப்ப இவங்க அந்த முறை செய்யணும், ஒரு மூக்குத்தி ஒரு கருகுமணி எல்லாருக்கும் கொடுக்கணும் இவங்க கீழே இருக்கிற தங்கச்சிங்களுக்கு. அப்ப அதையும் என்ன பண்றாங்க, வெளி மாநிலத்துல இருந்து வந்த அந்த நூரி நாயக்கங்கிறவங்க, நான் தான் கொடுப்பேன், நீ வந்து தலைவியா மட்டும்தான் இருக்க முடியும், உனக்கு மேல நான் தான் ஒரு மாலக் அப்படிங்கிற ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து பேசியிருக்காங்க போல இருக்கு. அப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க எனக்கு கொடுங்க, என்னுடைய தங்கைகளுக்கு எங்க அம்மா ஸ்தானத்துல இருந்து நான் கொடுக்குறேன்னு அவங்க கரெக்டா பேசியிருக்காங்க. இப்போ சொல்லி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு அம்மாவுக்கு இவங்களுக்கு அடுத்து இருக்கிற தங்கச்சிக்கு இவங்க அந்த கழுத்துல போட்டிருக்காங்க. உடனே இந்த அம்மா ஓடி போய் அப்படி கழுத்துல இருந்து பிடிச்சி அறுத்து எரிஞ்சிருக்காங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய ஒரு தவறு.
எரிஞ்சது யாரு?
அந்த நூரி நாயக்கங்கிறவங்க எடுத்து எரிஞ்சிருக்காங்க போல இருக்கு.
நூரி நாயக்கன்றவங்க.
எரிஞ்ச உடனே இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க இதுக்கு மேல பொறுமை இல்லை, நீங்க மண்டபத்தை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. இவங்க உடனே என்ன பண்ணிட்டாங்க, மண்டபத்தை விட்டு வெளியே போங்கன்னு சொன்ன உடனே இவங்களுக்குள்ள கோபம் வந்து என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற சின்ன சின்ன திருநங்கைகள் அந்த அந்த அவங்கள சார்ந்தவங்களை எல்லாம் அப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்டு அவங்க என்ன பண்றாங்க, எந்த அளவுக்கு அட்ராசிட்டி பண்ண முடியுமோ, வச்சிருக்கிற சாப்பாடு நல்லா கேட்டுக்கோங்க, சாப்பாடுல இருந்து அங்க வச்சிருக்கிற பொருட்கள்ல இருந்து அத்தனையும் காலால மிதிச்சு மிதிச்சு தள்ளி அந்த மாதிரி ஒரு அட்ராசிட்டி பண்ணி அதையும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தாங்கிட்டு சரி போறவங்க போட்டு மிச்சவங்க இருக்கட்டும்னு நல்ல முறையில வந்திருக்கிறவங்களை கவனிக்கணும்னு சொல்லி. ஏன்னா இவங்களை நம்பிதான் அந்த இடத்துக்கு எல்லாருமே போயிருக்காங்க. அப்ப அவ நம்பிதான் எல்லாரும் வந்திருக்காங்க.
ராதிகா அம்மாவை நம்பிதான் வந்திருக்காங்க.
நம்ம இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன், என்னுடைய ஊரு வெளியூருன்னு வச்சுக்கோங்களேன், நான் இங்க யாரை நம்பி வந்திருக்கிறேன்? உங்களை நம்பி தான் வந்திருக்கேன். என்ன ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டியது யாரு? நீங்க. அப்போ டெல்லி, பஞ்சாப், ஹரியானா ஒவ்வொரு மாநிலத்தில இருந்து வந்திருக்கிறாங்கன்னா அந்த தலைவிகளை யார் இங்க மதிக்கணும்? இங்க இருக்கிற தலைவிகள் மதிக்கணும். ஆனா இவங்களுக்கு ஒரு ஈகோ, ஒரு பொசிஷனஸ், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ், இது எல்லாத்தையும் நிறைச்சி உள்ளுக்குள்ள வச்சுட்டு அவங்கள ரெஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அப்ப என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க இந்த அம்மா இவங்க ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்கள மதிக்கணுமா வேண்டாமா? அதனால இவங்க அவங்களுக்கு மரியாதை செலுத்தி அந்த மாதிரி செஞ்சு இது பண்ணவும் அப்படி இவங்களுக்கு பொறுக்காம இந்த அம்மாவை பேசியிருக்கிற வார்த்தைகள் ஒரு சில ஆடியோக்கள் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், அதை இடையில போட்டு பாருங்க. அவ்வளவு ஆடியோக்கள்ல அசிங்க அசிங்கமா ரொம்ப பேசியிருந்தாங்க. அப்ப அதை எல்லாத்தையுமே என்ன பண்ணாங்க, அவங்க ரொம்ப மன வேதனையில இருந்துட்டு இருந்தாங்க. அப்ப நான் வந்து இந்த எங்களோட சமுதாய மக்கள் நல்லா இருக்கணும்னு என்னுடைய ஒரு போராட்டம் ஆரம்பத்துல காலத்துல இருந்து என்னுடைய போராட்டம் என்னன்னா, டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் வந்து ஆதி காலத்துல இப்படி கையை தட்டி தான் காசு கேட்டாங்க. அது வந்து படிப்பறிவு இல்லை, ஒரு என்ன சொல்றது, ஒரு அவேர்னஸ் இல்லாம இருந்துச்சு. இப்ப எல்லா அவேர்னஸும் வந்துருச்சு. அப்ப இனி வரக்கூடிய ஜெனரேஷன் ஏதாவது ஒரு கல்வித்துறையை சார்ந்து படிச்சு ஏதாவது ஒரு வேலைக்கு போனா ஒரு மாற்றத்தை நோக்கி போகும் இல்லையா? அப்படிதான் எங்களோட குறிக்கோள். ஆனா அதை தாண்டி ஒரு சில கூட்டமைப்புகள் இருந்து, ஏன்னா இவங்க பணம் தான் குறிக்கோள் அப்படிங்கிறத இருக்கிறத அந்த மாற்றத்தை கொண்டு போகணும்னு பல எதிர்ப்புகளை நான் தாண்டி இந்த போராட்டத்தை இருந்து நான் ஜெயிச்சு வந்துடணும் அப்படின்னு நினைச்சு எங்க மக்களுக்காக. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாலியல் தொழில் போறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல பல கொடுமைகளை அவங்க அனுபவிக்கிறாங்க, உயிருக்கு பயப்படுறாங்க, ரவுடிகள் போவான், போத ஆசாமி, அந்த இத்தனைக்கு போலீஸ் அதிகாரிகளுக்கு பயப்படணும்.
கண்டிப்பா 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 கண்டிப்பா.
ஒரு பிச்சை எடுக்கிறவனா இருந்தாலும் போவான், அவன் நல்லவனா கெட்டவன் எல்லாம் இதையெல்லாம் தாண்டி சகிச்சுதான் அவங்க அந்த காசு சம்பாதிக்கிறாங்க. அந்த காசு சம்பாதிச்சுட்டு வந்தா அவங்களுக்கு சுதந்திரம் இல்லை.
அப்ப என்ன பண்றேன், நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும் போது உங்களுக்கு இண்டிபெண்டன்ஸ் வேணும், வேணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
அந்த சுதந்திரமா எங்க திருநங்கைகள் வாழணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய போராட்டமா இருந்துச்சு. அப்போ இந்த பிரச்சனைகளை வந்து இந்த அம்மா ரொம்ப மன உளைச்சலா இருக்கும்போது நான் அங்க என்ன பண்றேன், அவங்களோட அழைப்பை ஏற்று போறேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து இந்த சோனி நாயக்குங்கிறவங்கள்ட்ட தான் கேட்கிறேன், என்ன நடந்தது, இப்படி ஒரு பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து நான் கேட்கிறேன், ஏமா இப்படி ஒரு இஷ்யூ நடக்குதுன்னு சொல்றீங்க இல்லையா, இந்த இஷ்யூ எப்படி ஆரம்பிச்சிருக்கு, இது வந்து என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். அப்போ அவங்க எனக்கு சொல்றாங்க, பபிதா ரோஸ், நாங்க உனக்கிட்ட சொல்றதை விடவும் நீ நேரா ஈரோட்டுக்கு கிளம்பி போ, அங்க போய் நடந்தது என்னன்னு தெரிஞ்சிட்டு நீ வந்து பேசு அப்படின்ட்டாங்க.
ஓகே.
அப்ப நான் வந்து என்ன பண்றேன், அங்க போய் அவங்க கிட்ட சொல்றேன், நான் என்ன நாளைக்கு வரேன் அப்படின்னு. அவங்க எல்லாரையுமே மண்டபத்துல அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருந்தாங்க அங்க இருக்கிறவங்க. அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு இது பண்றேன்.
நீங்க போறேன்னு சொன்னதுக்காக.
சொன்னதுக்கு ராதிகா அம்மா எல்லாரையுமே அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அங்க இருந்தாங்க. அப்ப அங்க போய் நான் தெரிஞ்சுக்கும் போது முழுக்க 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 ஒரு 0% கூட இவங்க மேல தவறு இல்லை. முழுக்க முழுக்க அந்த சோனி நாயக்கு அவங்கள சார்ந்தவங்களோட ப்ராப்ளம் தான். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, ஒரு ஃபங்க்ஷனுங்கிறப்போ மது எல்லாமே வச்சு இது பண்ணியிருப்பாங்களா இருக்கும். அந்த விதத்துல நான் தவறு செஞ்சுட்டேன் அப்படிங்கிறது அவங்களோட ஒப்பீனியனு. கடைசியில நான் தெரிஞ்சுட்டு வந்து ஒரு வீடியோ ஒரு சேனல்ல பேசினப்போ அவங்க என்ன பண்றாங்க, வெயிட் பண்ணுங்க, இதுக்கு மேல எதையும் கண்டென்ட் போட வேண்டாம், நாங்க கண்டிப்பா அதுக்கு மனதார மன்னிப்பு கேட்கிறோம்னு சொல்லிட்டு இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த யாரு எந்த இடத்துல, அதாவது என்னன்னா இவங்க இந்த பிரச்சனையை பண்ணிட்டு மறுபடியும் எல்லாரும் கும்பலா சேர்ந்து மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் போறாங்க, எஸ்பி ஆபீஸுக்கு. அங்க போய் நின்றுட்டு இந்த அம்மா தலைவி வேண்டாம், இவங்க எங்களுக்கு தலைவியே இல்லைன்னு கம்ப்ளைண்டா ரிட்டனா எழுதி கொடுத்துருக்காங்க. அப்போ மன்னிப்பு கேட்கறதுங்கிறது சும்மா சாதாரணமா ஏமா நாங்க தெரியாம பேசிட்டு எங்களை மன்னிச்சிருங்க, அது வந்து ஒரு அவங்களோட மனசை சாந்திப்படுத்தாது கண்டிப்பா.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கோவை மாவட்டத்தை சோனியா நாயக் பேசுகிறேன். சோனியா போன மாசத்துல ஒரு நிகழ்ச்சிக்காக ஈரோட்டுக்கு வந்திருந்தாங்க. திருநங்கைகள் சென்னையிலேருந்து வந்திருந்தாங்க. அதில் எங்கள் நானி முன்னா நானி வந்திருந்தாங்க. அங்கே வந்து ஒரு சின்ன ஒரு வாய் பேச்சுங்கள்னால ஒரு சின்ன சண்டை ஆகிப்போச்சு, ஒரு பெரிய சண்டையே ஆகிப்போச்சு. அந்த சண்டையில் வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் நைட்டில் வந்து என் சமூகங்கிற ஒரு குரூப்பில் வந்து அவங்கள தப்பாக தவறாக பேசிட்டோம். அதே மாதிரி என் கூட இருக்கிற திருநங்கைகள், என் சேலநாத்திங்க எல்லாருமே பேசிட்டாங்க. அது ரொம்ப வருத்தம் எனக்கு. முன்னா நானி வந்து பேசியிருக்க கூடாது. அதுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். அவங்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், எனக்கும் அவங்கள ரொம்ப பிடிக்கும். அவங்க என்னை ஒரு சேலநாத்தியாக தான் பார்த்தாங்க. இருந்தாலும் ஒரு ஆதங்கம், ஒரு கோபம், அந்த மாதிரி இதில் நான் பேசுனது மிகப்பெரிய தப்பு தான். நானே நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். உங்களை பேசுனது மிகப்பெரிய தப்பு. அந்த தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க நானி. பாப்படுத்திங்க நானி. எங்களை மன்னிச்சுக்கோங்க. எங்கள் பொட்டைங்க பண்ணதெல்லாம் ரொம்ப தப்பு தான். உங்களை பேசியிருக்க கூடாது. அது ரொம்ப நாங்கள் வருத்தப்படுறோம். எங்களை மன்னிச்சுக்கோங்க நானி. பாப்படுத்திங்க நானி. நான் மன்னிப்பு கேட்குறேன் உங்ககிட்ட.
ஏன்னா அவ்வளவு அந்த அளவுல அந்த அம்மா காயப்பட்டிருக்காங்க, அப்ப பாதிக்கப்பட்டவங்க.
பாதிக்கப்பட்டவர்கள்.
அப்ப அவங்களுக்கு என்ன நான் கோரிக்கை வச்சேன் அப்படின்னா, நான் வந்து டைரக்டா இவங்கள்ட்ட அந்த கோரிக்கை கொடுக்கல, அம்மா மூலம் தான் அந்த கோரிக்கையை கொடுத்தோம். இன்னைக்கு டைரக்டா கோரிக்கை கொடுத்திருந்தோம். அப்ப நான் என்ன சொன்னேன்னா, நீங்க எல்லாருமே எந்த இடத்துல பிரச்சனை நடந்ததோ அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்துல நின்று, எந்த இடத்துல நின்று அம்மா அந்த ஒளிக ராதிகா அம்மா ஒளிகன்னு சொன்னீங்களோ அந்த இடத்துல இருந்து அதே வாயால நீங்க வாழ்க வாழ்கன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
பிரச்சனை நடந்ததோ அந்த இடத்துக்கு போயே வந்து தீர்வு காணுங்க.
ஈரோட்டு ராதிகாமா வாழ்க, ஈரோட்டு ராதிகாமா வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க வாழ்க. தலைவி, ஈரோட்டு தலைவி வாழ்க வாழ்க.
எந்த இடத்துல தலைவி வேண்டான்னு எழுதி கொடுத்தீங்களோ அந்த இடத்துல இந்த அம்மா பிறந்து வளர்ந்த ஊரு, இந்த இடத்துல மாழக்கா இருக்கணும், இந்த இடத்துல அவங்க நாயக்கா இருக்கணும், தலைவியா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது செஞ்சவங்க அவங்க தான் எங்களுக்கு வேணும்னு நீங்க எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே இதை அவங்களுக்குள்ள பெரியவங்களுக்குள்ள எல்லாரும் கலந்து ஆலோசிச்சு இன்னைக்கு அந்த அன்னைக்கு போன அத்தனை திருநங்கைகளையும் அவ்வளவு பேரையும் அவங்க சேகரிச்சு அதே இடத்துல கொண்டு போய் வாழ்க ராதிகா அம்மா வாழ்க, அம்மா தான் எங்களுக்கு தலைவி அப்படின்னு ரிட்டனாவும் காவல் கண்காணிப்பாளருக்கு அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, இந்த எஸ்பி ஆபீஸுக்கும் கொடுத்துருக்குறாங்க.
கண்டிப்பா இதுதான் அந்த இடத்துல நடந்தக்கூடிய விஷயம்.
நடந்த ஒரு பிரச்சனை. ஆமா,
இது வந்து சமூக வலைதளங்கள்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி வந்து காண்பிக்க வேண்டிய அவசியம் என்னவா இருக்கு அப்படின்றது இருக்கு.
சமூக வலைத்தளம் என்கிறது இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு குறும்படம் மாதிரி தான் அது. அது வந்து என்னன்னா எல்லாருக்குமே லைக்ஸ் வேணும், கமெண்ட்ஸ் வேணும், கண்டென்ட் வேண்டாம் உங்களுக்கு. அவங்க இன்னைக்கு போடுற வீடியோ எல்லாமே லைக்ஸ் கமெண்ட்ஸ், லைக் வேணும், கமெண்ட்ஸ் வேணும், கண்டென்ட் வேண்டாம். இன்னைக்கு களி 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 ஊத்தி இருப்பாங்க, புரியுதுங்களா? ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் யோசனை இல்லை. அதனால இது வந்து எங்க என்ன திருநங்கைகள் என்கிறது மூன்றாவது பாலினத்துல இதுல எங்களை சார்ந்த மக்களோட ஒரு பிரச்சனை. அப்ப இதுல இருக்கிற வழிமுறைகள் எங்க மக்களுக்கு தான் தெரியும். அதனால நாங்க வந்து என்னன்னா எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த நாயக் சிஸ்டம் இப்போ மாவட்டத்துக்கு 2 தலைவிகள் இருக்காங்க அப்படிங்கிறப்போ எங்களுடைய ஒரு கோரிக்கை இருக்கு. அதாவது என்னன்னா, இதுல என்ன நான் மாற்றத்தை தேடுறேன்னா, இப்ப நான் எந்த ஊர்ல பிறந்திருக்கேன், எந்த ஊர்ல வளர்ந்திருக்கிறேனோ அந்த ஊர்ல ஒரு பர்சனை தேர்ந்தெடுத்து தான் அந்த ஊர்ல தலைவியா வைக்கணும்.
நான் இப்போ திருநெல்வேலிக்கு தலைவி சென்னையில இருந்து வந்தாங்கன்னா என்ன பிரயோஜனம்?
என்ன தெரியும் திருநெல்வேலியில நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன இவங்களுக்கு தெரியும்?
என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. அதனால எந்த ஒரு மாவட்டத்துல எந்த ஒரு தலைவியை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அந்த மாவட்டத்தை சார்ந்த திருநங்கை அந்த ஊர்ல தலைவியா இருக்கணும். இப்போ ஒரு மாவட்டத்துக்கு 2 தலைவிகள், சின்ன வீடு தலைவி, பெரிய வீடு. இந்த 2 தலைவிகளுமே அந்தந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க, அந்தந்த ஊர்ல இருக்கிற மாவட்டத்தை சேர்ந்தவங்களா தேர்ந்தெடுத்து கொடுத்தாச்சுன்னா இன்னும் ஒரு சில பிரச்சனைகள் தீர்வதற்கான முழு வாய்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி
சகஜமாக இயல்பான விஷயம்தான். எல்லாரும் சண்டை போட்டால் பேசிக்க, ஆண் பெண் சண்டை போட்டால் பேசிக்க மாட்டாங்க. ஆனால் திருநங்கைகள் சமூகத்தில் எப்போ சண்டை போட்டாலும் எப்படினாலும் எங்கள் திருநங்கைகளுக்குள்ளே ஒரு கூட்டமைப்பு வச்சு பேசி நாங்கள் சமாதானம் ஆயிடுவோம். அந்த மாதிரி முறையில் ஈரோடு பெரிய வீடு ராதிகா நாயக் அம்மா கிட்ட நாங்கள் எல்லாம் பேசி, இங்கே வந்திருக்கிற எல்லாருமே பேசி எங்ககிட்ட சமாதானம் ஆயிட்டாங்க. நாங்களும்.
அதாவது ஆரம்பத்தில் திருநங்கைகள் வந்து ஒரு சில தவறுகளை செஞ்சுட்டு தன்னை காப்பாத்திக்க இன்னொருத்தர் மேல பழி போடுவாங்க. அதுக்கு ஒரு தலைவிகள் சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. அந்த தலைவிகள் அவங்கள கண்ட்ரோல் பண்றாங்களா இல்லையான்னு தெரியல. அப்படி ஒரு சிஸ்டமேட்டிக் இருக்கு. ஆனா அட்ராசிட்டி அராஜகங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. அது ஒரு புறமா இருந்தாலும் இந்த தலைவிகள் இருக்காங்க, இவங்க திருநங்கைகளை கண்ட்ரோல் பண்ணாங்க. இப்ப இந்த தலைவிகளை நியமிச்சுட்டு இந்த தலைவிகளுக்கு இன்னொரு தலைவிகள் அவங்க மாலக் அப்படிங்கிறது அந்த சிஸ்டமே தமிழ்நாட்டுல இருக்கவே கூடாது. ஏன்னா அவ்வளவு இந்த தலைவிகளே அழுகுற மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு அவங்களால இவங்க பாதிக்கப்படுறாங்க. வெளியே வந்து சொல்ல முடியல. 25 லட்சம், 30 லட்சம், 50 லட்சம் செலவு பண்ணி நம்ம தலைவி ஆயிருக்கோம், இவங்க ஏதாவது ஒண்ணு பண்ணி தலைவியே இல்லைன்னு சொல்லி தூக்கிடுவாங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப பயந்து போயிருக்காங்க. அப்போ இந்த மாலக் சிஸ்டம் அது இந்த தமிழ்நாட்டை விட்டு விலகணும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கு 2 தலைவி, இந்த 2 தலைவிகள் அந்த மாவட்டத்தை சார்ந்தவங்களாக இருக்க வேண்டும். எங்களுக்கு அதுதான். இன்னொன்னு என்னன்னா,
உங்களோட கோரிக்கையை தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்துல இருக்கக்கூடிய நாயக்குகள் எல்லாமே ஏற்றுக்கிட்டாங்களா?
கண்டிப்பா ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். இன்னைக்கு ஒவ்வொரு விஷயத்திலையும் மாறிட்டே இருக்கும்போது இன்னைக்கு இவங்களுடைய வாழ்வாதாரத்திலேயே மாற்றம் இருக்கு. அப்ப மாற்றங்கள் இருக்கும்போது இது உடனே தீர்வு இல்லைனாலும் 2026 இதுக்கு கண்டிப்பா தீர்வு வரும். ஏன்னா இப்போ எல்லா நாயக்குகள் சிஸ்டம்னும் நேரடியா வந்து நம்மள்ட்ட பேச மாட்டாங்க. ஏன்னா அந்த மாலக்குகள் பயந்திருக்கிற நாயக்குகள் இருக்காங்க. அவங்க மறைமுகமா பேசும்போது நாங்க தைரியமா பேச முடியுது. ஓகே, எங்களுக்கு இந்த முடிவு வேணும் அப்படின்னு. ஆனா வெளியே இறங்கி வந்து எல்லாரும் பேச தயாரா தான் இருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்துல நடந்த விஷயம் வேற, இப்ப நடக்கிற விஷயம் வேற. ஏன்னா ஓப்பனா சொல்ல போனா அவங்க என்ன பண்றாங்கன்னா மொய் முறையில அதிகமா வாங்குற ஆரம்பிச்சுறாங்க. ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறோம்
அதாவது எல்லா தலைவிகளுக்கும் மேல இருக்கிறவங்க.
வாங்க, ஆமா இருக்கிறவங்க இன்னைக்கு ஒருத்தங்க, நீங்க ஒரு வீடு பால் காய்க்கிறீங்கன்னா நான் ஒரு தலைவி, நான் கட்டாயமாக உங்களுக்கு 71,000 மொய் செய்ய வேண்டியிருக்கு. ஒரு வாரத்துக்கு ஒருத்தர் இப்படி வீடே இல்லைனாலும் வீடு பால் காய்க்கிறாங்க இந்த மொய்க்காக.
வீடு இருக்காது, ஆனா வீடு பால் காய்ப்புன்னு மண்டபத்துல ஒரு ஃபங்க்ஷன் வச்சிடுறாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க? இதுக்கு காரணமா இருக்கிறது இந்த பாலக்குகள். ஏன்னா இவங்களுக்கு 5 பவுன் 10 பவுன் போடணுமா ஒரு ஃபங்க்ஷன்னா 5 பவுன் 10 பவுன் இந்த மாதிரி போட வேண்டியிருக்கு. அப்ப என்ன பண்றாங்க இதுல நிறைய இப்ப உதாரணத்துக்காக இன்னைக்கு ஒரு நாயக்கு சொல்றாங்க, நான் அவங்க நல்லா வாழ்ந்தவங்க இன்னைக்கு 40 லட்சம் கடன்ல இருக்கேன் அப்படின்னு. அப்ப ஏன்னு கேக்குறோம், எதுக்கு? நம்ம கையை தட்டி 10 ரூபாய் கேட்டு சந்தோஷமா சாப்பிட முடியலையே. ஒரு ஒரு பூச்சி எல்லாத்துக்கும் பயந்து நடு இருட்டுக்குள்ள நின்று ஒரு தவறான தொழில் செஞ்சும் பாலியல் தொழில் செஞ்சும் நம்மளால நிம்மதியா சாப்பிட முடியலையே. அப்புறம் ஏன் நமக்கு அந்த வாழ்க்கை? அந்த வாழ்க்கை அவங்க என்ன வாழ்வாதாரத்துல அவங்க தேடிக்கிறாங்களோ அந்த வாழ்க்கையை அவங்க நிம்மதியா வாழணும், இண்டிபெண்டன்ஸா வாழணும். தலைவிகள்ங்கிறது இவங்களுடைய ஒரு வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனைகளுக்கு உதவிக்கு போறதுக்கு தான் தலைவி. உனக்கு ஒரு பிரச்சனையா, நான் வந்து நிக்கிறேன், புரியுதுங்களா? அதுக்காக நீ சட்டத்துக்கு புறம்பான தவறை செஞ்சா அவங்க வந்து நிக்க மாட்டாங்க.
கண்டிப்பா நீங்க 2026ல கண்டிப்பா இந்த மாற்றம் வந்து நடக்கும் அப்படின்னு சொன்னீங்கல்ல, 2026ல எதை வச்சு இந்த மாற்றம் நடக்கும்னு சொல்றீங்க?
ஏன்னா அதுக்கான 75% வந்துடுச்சு மேடம். இப்ப 75% வந்தாச்சு. ஏன்னா
கொண்டு வந்தது யாரு மேம்?
இது முழுக்க முழுக்க போராடி கொண்டு வர்றது நான் தான் மேடம். ஏன்னா எனக்கு என்ன ஒரே ஒரு குறிக்கோள் என்னன்னா, நான் வந்து இது வரைக்கும் இந்த கையை தட்டி ஒருத்தர்கிட்ட கேட்டது கிடையாது, ஒரு பாலியல் தொழில்னு ஒரு இடத்துல நின்றது கிடையாது. எனக்குள்ள ஒரு சில வாழ்க்கை இல்லை, எனக்கு ஒரு சிலரோட தொடர்புகள் இருந்திருக்கலாம், அது என்னுடைய பர்சனல் லைஃப் அந்த ஒரு இதனால. ஏன்னா இப்ப இருக்கிற திருநங்கைகள் ஆரம்பத்துல நான் பாலியல் தொழில் பண்ணவே கூடாதுன்னு நான் போராட்டம் பண்ணேன், அவ்வளவு போராளியா இருந்தேன். ஆனா இன்னைக்கு அவங்க பாலியல் தொழில் ஏன் பண்றாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் எப்படி நொறுங்கி போய் இருக்கு அப்படிங்கிறது அதை பார்த்துட்டு தான் அவங்க பாலியல் தொழில் செய்யற இடத்துல நம்ம ஒரு
அவங்களுக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்றத.
பாலியல் தொழில் செய்யற இடத்துல கண்டிப்பா பாதுகாப்பு கொடுக்க முடியாது. பாலியல் தொழில் செய்யற இடத்துல இவங்க பாலியல் தொழிலுக்கு ஒரு இளைஞர் போறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட ஒரு பேரம் பேசியிருப்பாங்க, ஒரு 500 ரூபாய் 300 ரூபாய். அதை வாங்கிட்டு அவங்களுடைய தொழிலை முடிக்காம ஒரு சிலர் அட்ராசிட்டியில இறங்கி அவங்க கிட்ட பர்ஸ் அடிக்கிறது, செயின் அடிக்கிறது, மொபைல், இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனைகள். அப்ப இந்த விஷயத்தை கண்ட்ரோல் பண்றது தலைவிகள் தான் பண்ணி ஆகணும். அதுக்கு அந்த தலைவிகள் வேணும். இதுக்கு தலைவிகள் சப்போர்ட்டா போயிட்டு இருந்தாச்சுன்னா அந்த தலைவிகளே அவசியம் இல்லை நமக்கு, புரியுதுங்களா? இந்த மாதிரி சட்டத்துக்கு விரோதமான செயல்களை ஒரு சில திருநங்கைகள் செய்யும் போது மற்ற நல்ல திருநங்கைகள் பாதிக்கப்படுவாங்க. அப்படி அந்த நல்ல திருநங்கைகள் பாதிக்கப்படாம இருக்கணும் அப்படின்னு ஒன்றுனா கண்டிப்பா தலைவிகள் கரெக்டா இருக்கணும். தவறு செய்யற திருநங்கைகளுக்கு திருநங்கைகள் கொண்டு வந்து இவங்களுக்கு ஏதாவது செலவு காசு கொடுத்தோம்னா அவங்களுக்கு சப்போர்ட்டா போற தலைவிகளே வேண்டாம். அதுதான் என்னுடைய ஒரு இது. கண்டிப்பா 26ல அந்த மாற்றத்தை கொண்டு வந்துருவோம் நாங்க.
கண்டிப்பா நீங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்கன்னு சொல்லி சொன்னீங்கல்ல, இது வந்து மனதார மன்னிப்பு கேட்டாங்களா, இல்லைன்னா நீங்க சொல்லிட்டீங்க இந்த பிரச்சனையெல்லாம் எடுத்துரைத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஜேர்னல்ல வந்து மன்னிப்பு
இல்ல இல்ல, அவங்கள அதாவது புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்களே தவறு செஞ்சிருக்காங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
புரிஞ்சுக்கிட்டாங்களா அந்த விஷயத்த?
முதல்ல என்ன பண்ணாங்கன்னா, அவங்க நான் போதையில பேசிட்டேன், போதை மாத்திரை போட்டு பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு ஆடியோ வீடியோ எல்லாம் போட்டாங்க. அது அவங்களுக்கு மன்னிப்பு கிடையாது.
இது முறைப்படியான மன்னிப்பு கிடையாது.
அதனால முறைப்படியான மன்னிப்பு மனதார அவங்க மன்னிப்பு கேட்டதுனாலதான் இன்னைக்கு கண்டிப்பா அந்த இடத்துக்கு வந்து மன்னிப்பு கேட்டனால எல்லாரையும் அழைச்சிட்டு வந்து கேட்டிருக்காங்கன்னா நிஜமாவே அவங்க மனதார மன்னிப்பு கேட்டிருக்காங்க.
அந்த வந்துதான் மன்னிப்பு கேட்கணும்.
வாழ்க வாழ்க தேவி அம்மா வாழ்க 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 ராதிகா நாயக் வாழ்க.
இந்த அம்மா இனி அடுத்த கட்ட நடவடிக்கையா என்ன செய்ய போறாங்கன்னு அம்மா வந்து அவங்க பூனால இருக்காங்க. அம்மா அவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அதோட முடிவு எங்களுக்கு என்னன்னு தெரிய வரும்.
கண்டிப்பா இப்ப எல்லாருமே ஒற்றுமையா இருக்காங்க. அதே ஒற்றுமையோடு நீடிக்கும் அப்படின்றத நம்மளுடைய சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு நன்றி மேம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
நன்றி.
நன்றி, வணக்கம்.